பக்தா, ஒரு நொடி கூட வீடியோவை தவறவிடாதே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் உனக்கு கிடைக்கும் ஆனந்தம், அமைதி, உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் என்று உறுதி. இன்றைய தலைப்பு, ஓம் முருகா வேலுண்டு பயமில்லை. முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே நிற்கிறார். நம் பிரச்சனைகள் அனைத்தையும் வேல் மூலம் அகற்றுபவர். முருகனின் அருளும் அர்த்தமும். முருகன் என்ற பெயரே அழகை, அறிவை, வலிமையை குறிக்கிறது. அவரின் வேல் அது சாதாரண ஆயுதம் அல்ல, பக்தர்களின் தடைகளை அகற்றும் தெய்வீக சக்தி. பக்தா, நீ எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும் ஓம் முருகா என்று உச்சரித்தால் அந்த சிரமம் கரைந்துவிடும். பழமொழி: வேல் முருகனுக்கு அடிமைப்பட்டால் பாவம் கூட பின்வாங்கும். புராணக் கதைகள். சூரபத்மனை அழித்த கதை. முருகனின் வேல்தான் அசுரர்களை அழித்து தர்மத்தை காத்தது. வள்ளி தேவயானி திருமண கதை. பக்தி, அன்பு, துணிவு, தெய்வீக அருள். முருகன் எப்போதும் உண்மையான பக்தர்களின் பக்கமே இருப்பார் என்பதை இந்த கதைகள் சொல்கின்றன. முருகனை வணங்கும் சிறப்பு வழிபாடுகள். கந்த சஷ்டி கவசம், Subramanya Swamy நூற்றி எட்டு பெயர்கள், இவற்றை தினமும் சொல்லும் பழக்கம். செவ்வாய், வியாழன், ஞாயிறு முருகனை வணங்க சிறந்த நாட்கள். பால், தேங்காய், சந்தனம் முருகனுக்கு பிடித்த அர்ப்பணிப்புகள். மலர், செவ்வந்தி, அரளி. வாழ்க்கையில் முருகன் தரும் பயன்கள். சிக்கல்கள் நீங்கும். வேலை, வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் வெற்றி. குடும்ப அமைதி, மன அமைதி, உடல் ஆரோக்கியம். பக்தா, நீ சொல்லும் ஒரு ஓம் முருகா தான் உன் வாழ்க்கையை மாற்றும். உண்மை அனுபவங்கள். பல பக்தர்கள் கூறும் கதைகள். முருகனை வேண்டியவுடன் கடன்கள் தீர்ந்தன, நோய்கள் குணமானன, வேலை கிடைத்தது. முருகன் எப்போதும் உன் பக்கமே நிற்கிறார் என்பதை உணர்த்தும் சம்பவங்கள். உன்னுடன் உரையாடல். பக்தா, இப்போதே மனதில் சொல்லு, ஓம் முருகா என்னுடன் இரு. அந்த அன்பையும் அருளையும் நீ உணர்வாய். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சிரமத்துக்கும் வேல் காவலாக நிற்கும். ஓம் முருகா என்று ஒருமுறை கூப்பிட்டாலே நீ எங்கிருந்தாலும் உன் வீட்டிற்கு ஓடி வந்து விடுவார் முருகன். இன்று அந்த அருள், அந்த சக்தி, அந்த உண்மை பற்றி தான் பேசப் போகிறோம். முருகனின் அருள். முருகன் அழைக்கப்படும் போது உடனே அருள் வழங்குவார் என்பதை கூறும் சிறு கதைகள். வேலுண்டு பயமில்லை, இந்த வரியின் அர்த்தம். பழைய சித்தர்கள் சொன்ன அனுபவங்கள். பக்தர்களின் அனுபவங்கள். ஒருவருக்கு சிக்கல் வந்தபோது முருகனை கூப்பிட்டால் உடனே உதவிய கதை. முருகா என்று அழைத்தால் நீ மட்டுமில்லாமல் உன் குடும்பமே காப்பாற்றப்படுவார்கள் என்று சொல்லும் உண்மை. திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை போன்ற இடங்களில் நடந்த அதிசயங்கள். இடையிடையே ஓம் முருகா, ஓம் முருகா ஜபம் மூன்று முதல் நான்கு நிமிடங்கள் பாராயணம் போல சேர்க்கலாம். வாழ்க்கை பாடங்கள். இன்று மனிதன் சந்திக்கும் பிரச்சனைகள்: கடன், நோய், துக்கம், வேலை இல்லாமை, குடும்ப சிக்கல்கள். இதற்கு ஒரே தீர்வு முருகனை முழு மனதுடன் அழைப்பது. ஓம் முருகா ஜபம் செய்வதன் ஆன்மீக பலன். பக்தர்கள் எவ்வாறு தினமும் ஜபம் செய்ய வேண்டும் என்ற வழிமுறை. ஆன்மீக பயணம். முருகன் உன் வீட்டிற்கு வந்துவிட்டார் என்ற உணர்வை எப்படி உருவாக்குவது? ஒரு சிறிய தியானம், கண்களை மூடி முருகனை மனதில் வரவேற்பது. வேல் முருகா ஜபம் செய்து மன அமைதி பெறுவது. பக்தா, இன்னும் என் வீடியோ முடியவில்லை, முழுமையாக கேளும். முருகா என்றாலே முருகன் உன் வீட்டிற்கு வந்து விடுவார் என்பதை கண்டாய். நீங்கள் அனைவரும் தினமும் முருகனை அழைக்க வேண்டும். முருகன் உன்னை எப்போதும் காப்பாற்றுவார். பக்தா, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு உனக்கு என் நன்றிகள். நினைவில் கொள், வேல் உண்டு பயமில்லை, முருகன் உண்டு கவலை இல்லை. இறுதியாக எல்லோரும் ஒன்றாக சொல்லுவோம், ஓம் முருகா, வேல் முருகன் ஹரஹரா. பக்தா, இந்த வீடியோ உனக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. நம்ம முருகன் ராசிகன் சேனலுக்கு மிக முக்கியமாக கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா என்று எழுத மறக்காதே. பக்தா, உன் வாழ்க்கை மாறும்.